அனைவருக்கும் வணக்கம். Tamil payani பயணிக்க வாருங்க. நான் உங்க சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரு பெரிய கோயிலுக்கு வந்திருக்கோம். பெரிய கோயிலாம் இங்கே தஞ்சை பெருவுடையார் கோயில் நினைச்சிடாதீங்க. நம்ம வந்து சென்னையிலேருந்து விருத்தாச்சலம் வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதகிரீஸ்வரர் சொல்லி ஒரு சிவாலயத்திற்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வழக்கம் போல் நம்ம வந்து சோழர்கள் தான் கட்டியிருக்காங்க. மிகப்பெரிய கோயில், மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோயில் இது. இது கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழ இளவரசி கட்டியிருக்காங்க. நம்ம செம்பியன் மாதேவி கட்டியிருக்காங்க. பாருங்க, பிரம்மாண்டத்தின் உச்சமா இருக்கும். எல்லாம் முழு காணொலி நான் போடுறேன், நீங்க பாருங்க, மறக்காம பாருங்க. நம்ம சோழ இளவரசினா சும்மாவா சாதாரணமா? எத்தனையோ மாமன்னர்களை வந்து வந்து அரியணையில ஏத்தி வச்ச செம்பியன் மாதேவி கட்டின கோயில் தான் இந்த விருதகிரீஸ்வரர் கோயில். நான் முழு காணொலியில நான் போடுறேன், நீங்க பாருங்க. அந்த சுற்றுப்புறத்தை வந்து காட்டுறேன், நீங்க அப்படியே பாருங்க. இது மிகப்பெரிய பரப்பளவில் கட்டின ஒரு கோயில் தான் இது விருதகிரீஸ்வரர். இது கிட்டத்தட்ட 5 நிலை ராஜகோபுரங்கள் கொண்ட ஒரு கோயிலாகவும் இருக்கு இந்த கோவில். இந்த கோயில் பத்தின முழு காணொலி இதுக்கப்புறம் நீங்க வந்து பார்ப்பீங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி.
இப்போ நீங்கள் அதை பார்த்துட்ருக்க கோவில் தான் விருதகிரீஸ்வரர் கோவில். இதுதான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில். நீங்கள் விருத்தாச்சலம் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே இந்த கோயில் வந்து மிக பெருசாக இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நாங்களே வந்து ஆச்சரியப்பட்டோம், மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போது இவ்வளோ பெரிய கோவிலாக பிரம்மாண்டமாக இருக்கேன்ற மாதிரி இருக்கும். இது முக்கியமாக அந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட கோபுரங்கள் தான். கோபுரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க. எல்லா தூண்களிலும் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் வந்து பேசுகிற அளவுக்கு அப்படி வந்து அழகாக செதுக்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக எல்லாருமே எல்லா மக்களும் போகணுன்றது என்னோட விருப்பம். எல்லோரும் கட்டாயம் போய் பாருங்கள். ஆனால் எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இந்த கோவில் எப்படி நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு இணையான ஒரு கோயில் மாதிரி தெரியுது. யுனெஸ்கோ அமைப்பால் இது வந்து பராமரிக்கப்படுதா இல்லையான்றது தெரியல. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருக்குது இந்த கோயில். பாருங்களேன், நுழைவாயில எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள். எப்பா பார்க்கவே பிரமிப்பை நமக்கு ஊட்டுற மாதிரி இருக்குது இந்த கோயில். அந்த கோயிலோட கோபுரங்களோட சிற்பங்களை மட்டும் பாருங்களேன், கூர்ந்து கவனிங்களேன், எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள் சோழர்களை. சோழ கட்டிடக்கலையில் இந்த கோயில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டம்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கட்டிடக்கலை. அந்த சிலைகள்லாம் பாருங்களேன், தத்ரூபமாக இருக்கா மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லாம் அந்த முழுக்க முழுக்க கருங்கற்களாக அந்த கோயில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட கைவண்ணம் பாருங்கள், நம்ம சிற்பிகள் கைவண்ணம். அடேங்கப்பா, பிரம்மாண்டம் தான் இந்த கோயில். பிரமிக்க வச்சிரும் போல இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலோட இந்த கட்டிடக்கலையெல்லாம் வந்து முன்னாடி அந்த கோபுரம் தூண்களை பார்த்தாலே சோழர்கள் கட்டியிருக்காங்களான்றதை கண்டுபிடிச்சிடலாம். அது தனித்துவமாகவே இருக்கும். இந்த கோயிலோட சிற்பங்கள்லாம் பாருங்கள், நடனம் ஆடுற மாதிரி ஓவியங்கள்லாம் அந்த காலத்தில் எவ்வளோ தத்ரூபமாக அமைச்சிருக்காங்க பாருங்கள்.
அங்கே பாருங்கள், எப்பேற்பட்ட கை வண்ணங்கள் இதெல்லாம். இந்த மாதிரி ஆர்கிடெக்ட்லாம் இப்போ நம்ம பார்க்குறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அந்த காலத்தில் ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் அமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ வலதுபுறத்தில் இருக்க ஓவியங்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள் எப்படி செதுக்கியிருக்காங்க, நடனம் ஆடுற மாதிரி பாருங்கள், எப்பேற்பட்ட ஓவியங்கள்லாம். அது மாதிரி இப்போல்லாம் இந்த மாதிரி ஆர்கிடெக்ட்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஒரு பொக்கிஷமாக கொடுத்துட்டு போயிட்டாங்க 1000 வருடங்களுக்கு முன்னாடி. நம்ம சோழ இளவரசி செம்பியன் மாதேவி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்த கோயிலை வந்து கட்டினது. இந்த கோயில் வந்து ஒரு ஒரு பொக்கிஷம். அதாவது கோவிலில் பொக்கிஷம் இல்லை, இந்த கோவிலே பொக்கிஷம் தான். அந்த அளவுக்கு நிறையா இருக்குது இந்த கோயில். நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல இந்த தூண்களில் உள்ள சிற்பங்கள்லாம் பாருங்கள். நம்ம உள்ள நுழைவாயில வந்து நுழைஞ்சோன்னே சிவபெருமானை வந்து நம்ம வரவேற்கிற மாதிரி ஒரு இருக்கும். சிவபெருமான் கோயிலுக்கு நம்ம போகணும்னா நாம் முடிவு பண்ணுறது கிடையாது, சிவபெருமான் தான் முடிவு பண்ணணும். அவன் இந்த கோயிலுக்கு இந்த இடத்துல நம்ம போவோமா இல்லையான்றது சிவபெருமான் தான் நம்ம வந்து முடிவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சோழரோட கட்டிடக்கலையெல்லாம் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த கோயில். அந்த தூண்களும் சிற்பங்களும் நம்மளை வந்து வரவேற்கிற மாதிரி இருக்கும். நிறைய கல்வெட்டுக்கள், இந்த சோழ கல்வெட்டுக்கள் நிறைய இருக்குது இந்த கோவிலில். நம்ம செம்பியன் மாதேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்டராதித்தர் உடைய மனைவி தான் செம்பியன் மாதேவி. பாருங்கள், அந்த கோயிலோட தூண்களில் உள்ள அந்த கோபுரத்தில் உள்ள சிலைகள்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பாருங்கள், அந்த தூண்கள்லாம் பாருங்களேன், ஒரு தேர் போல் அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கட்டிடக்கலை வந்து ஒரு கம்பீரமான கட்டிடக்கலை இப்போ வரைக்கும் வந்து ஒரு நல்லா கம்பீரமாக இருக்குது. அந்த மாதிரி சோழர்கள் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ செம்பியன் மாதேவி இருக்காங்களே, அவங்களோட கணவர் வந்து கண்டராதித்தர். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டராதித்தர் மிகப்பெரிய சிவர் பக்தர். அதாவது நம்ம சுந்தர சோழர் இருக்கார் இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து முன்னாடியே வந்து அவர் தான் வந்து ஆட்சியில் இருந்திருக்காங்க. கண்டராதித்தர் வந்து ரொம்ப குறுகிய காலம்தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவரோட மனைவி தான் செம்பியன் மாதேவி. ஓம் நம சிவாய. சிவபெருமான் இருக்காரு பாருங்க, நம்மளை வரவேற்கிற மாதிரி இருக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்ற மாதிரி நம்ம சிவபெருமான் வந்து அவர் நினைக்கணும், இந்த கோயிலுக்கு இப்போ நீ வரணுன்றது சிவபெருமான் தான் முடிவு செய்யணும். இந்த கோயிலோட கட்டிடக்கலையெல்லாம் வந்து நம்ம ரொம்ப வியப்பில் ஆழ்த்துற மாதிரி இருக்கும். நம்ம செம்பியன் மாதேவி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து நம்ம ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் ஆதித்த கரிகாலன், குந்தவை பிராட்டி, உத்தம சோழன், இவங்கெல்லாம் வளர்த்தவங்களே வந்து செம்பியன் மாதேவி தான். நம்ம வந்து பாகுபலியில் வந்து பார்க்குறோம் இல்லையா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடக்கலை, ஒரு கோட்டை, அதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு நமக்கு கொடுக்கும். ஏன்னா வந்து மிகப்பெரிய பரப்பளவு இந்த கோயில் வந்து சாதாரண பரப்பளவில் மிகப்பெரிய பரப்பளவு. கிட்டத்தட்ட இது நம்ம வந்து கங்கை கொண்ட சோழபுரமும் அப்புறம் நம்ம இந்த ராஜராஜன் சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோயில் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு இதுவும் ரொம்ப மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கோவில் வந்து கண்டிப்பாக நம்ம போகணும். நாங்களே வந்து விருத்தாச்சலம் வந்து நம்ம வந்து பயணிக்கலாம் சொல்லிட்டு நம்ம இந்த விருத்தகிரீஸ்வரர் நம்ம தேடும்போது நம்ம நெட்லலாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப ஒரு சின்ன அளவு சின்னதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிருந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் தெரியுது இவ்வளோ பெரிய கோவிலை எப்படி வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம விட்டுருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது மூலிமா இந்த வீடியோ மூலிமா எல்லா மக்களும் இந்த கோவிலை கொண்டு போய் சேர்க்குறது ஒரு முதற்பணியாக இருக்குன்றது நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய விருப்பமும் கூட இப்பேற்பட்ட கோவிலை வந்து தமிழர்களாகிய நாம தான் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். அது நம்ம வீடியோ வந்து எல்லாரும் எல்லா ஊர்களிலிருந்து பார்க்குறாங்க, வெளிநாட்டிலேருந்து நம்ம பார்க்குறாங்க நம்ம வீடியோ எல்லாரையும். நம்ம வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் வந்து ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் அரபு கண்ட்ரி எல்லாமே பார்க்குறாங்க. நம்ம காணொலி எல்லோரும் நம்ம பார்க்குறாங்க. மற்ற நாடுகளிலேருந்து நம்ம பார்க்குறாங்க. எல்லாரும் வந்து எந்தெந்த நாட்டில் இருந்து பார்க்குறீங்களோ ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு வந்து தெரிய வரும் எந்தெந்த நாட்டில் இருந்து பார்க்குறீங்க, இல்லை இந்தந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட்டில் ஒரு பதிவு பண்ணுங்கள். எல்லா மக்களும் வெளிநாட்டில் இருக்க எல்லா மக்களும் இந்த மாதிரி காணொலி வந்து கொண்டு போய் சேருங்க. எல்லா மக்கள்கிட்ட, நம்ம தமிழ் மக்கள்கிட்ட எல்லோரும் கொண்டு போய் சேருங்க. அதுக்காக தான் இந்த காணொலியில் வந்து ஒரு பெரும் முயற்சி எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த கோவில் வந்து நிறைய விஷயங்கள், ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய சுரங்க பாதைகளும் இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் அந்த சுரங்க பாதையெல்லாம் நான் காட்டுவேன், நீங்கள் பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம சோழர்கள் போகும்போது சும்மாலாம் போகலை, அவங்க நிறையா வந்து விஷயங்களை வந்து இந்த கோவிலுக்குள்ளே தான் உள்ளே அடக்கிட்டு போயிருக்காங்க. நிறைய சுரங்க பாதைகள் இருக்குது, நிறைய ட்ராப்ஸ் நல்லா செட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்க பாதை இருக்கும். அது வழியாக போனீங்கன்னா ஒரு முருகர் கோயிலுக்கு போகிற வழி இருக்குது. அந்த சுரங்கப்பாதை பார்க்க ஒரு தெப்பக்குளம் மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் பார்ப்பீங்க. பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். எப்படிப்பட்ட ஒரு கட்டிடக்கலை பாருங்கள். கோபுரம்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு கம்பீரமாக நான் இருக்கேன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பீரமாக இருக்குது பாருங்கள். 5 நிலை ராஜகோபுரம் கொண்டு இருக்குது. செம்பியன் மாதேவி வந்து மிகப்பெரிய ஒரு சிவபக்தர். கிட்டத்தட்ட 5-6 சோழ மன்னர்களை வந்து அரியணையில் அமர்த்தியிருக்காங்க. நம்ம கண்டராதித்தர் அவங்க தான் அமர்த்திருக்காங்க. நம்ம வந்து பராந்தக சோழர் அமர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் சுந்தர சோழர் அமர்த்திருக்காங்க. ராஜராஜ சோழனும் அமர்த்திருக்காங்க. உத்தம சோழனையும் அமர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட 5-6 சோழ மன்னர்களை வந்து அவங்க வந்து அரியணையில் அமர்த்தி, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பிள்ளைகளை பேர பசங்க எல்லாரையும் வளர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 90 வயதில் தான் அவங்க இறந்துருக்காங்க செம்பியன் மாதேவி. அவங்க புகழ் வந்து நிச்சயமாக வந்து எல்லாருக்கும் வந்து பரவணும். நம்ம வந்து மன்னர்களை பற்றி நம்ம பேசுவோம், நம்ம இளவரசிகளை பற்றி பேசணும். நம்ம கிட்டத்தட்ட அந்த ராஜ மாதான்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சோழ குலத்தில் வந்து ராஜமாதா யாருன்னு பார்த்தீங்கன்னா செம்பியன் மாதேவி தான் ஒரு மிகப்பெரிய ராஜமாதா. இந்த கோயிலோட பரப்பளவு பாருங்கள், ஹைட்டு பாருங்கள், அந்த சுவர் பாருங்கள், அந்த சுவற்று மேலே வந்து எவ்வளோ ஹைட்டில் வந்து கட்டியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வியப்பாக இருக்கும். நீங்கள் காணொலியில் பார்க்குறத விட இன்னும் நேரில் போய் சென்று போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இப்படி கட்டியிருக்காங்க, என்ன டெக்னாலஜிடா, இந்த காலத்தில் அட்வான்ஸ்டாக எவ்வளோ மிஷின்ஸ் இருக்குது, எவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்குது.
ஆனால் அந்த காலத்தில் என்ன டெக்னாலஜி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி என்ன டெக்னாலஜி வச்சுருந்துருப்பாங்க நம்ம தமிழர்கள். ஆனால் எவ்வளோ ஒரு வேலைப்பாடு பாருங்கள், அந்த உடல் உழைப்பு எவ்வளோ இருந்திருக்கும் அந்த கோயில் கட்டிடக்கலையில். ஒவ்வொரு சிலை செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ மெனக்கெட்டிருப்பாங்க. இந்த கோயிலெலாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு பொக்கிஷமாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க அந்த காலத்தில். ஆச்சரியமாக இருக்கா. அதோட யாழி சிலையெல்லாம் வரும், நீங்கள் பார்த்தாலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். என்ன இப்படி கட்டியிருக்காங்கன்ற மாதிரி நம்மளே ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கை அளவு, நம்ம வந்து விரல் அளவுக்கு கூட இங்கே ஒரு சிலையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க. அது பாருங்கள், அந்த சுவற்றெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் இருந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த கோயில். நான் போனதுலேயே இந்த கோயில் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருந்தது. இந்த கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோயில். ஆனால் அழகான ஒரு கோயில். நம்ம செம்பியன் மாதேவி வந்து புகழ் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பரவணுன்றது தான் என்னோட எண்ணமாகவும் இருக்குது. நம்ம கண்டராதித்தர் மிகப்பெரிய சிவபக்தர், சைவர்கள். நம்ம சோழர்கள்னாலே சைவர்கள் தான், சிவபக்தர்கள் தான். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டராதித்தர் இருக்கார் இல்லையா, மன்னர் கண்டராதித்தர் வந்து மிகப்பெரிய சிவபக்தர். அவர் காலத்தில் நிறைய கோயில்கள் வந்து சிவாலயம் வந்து உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவர் மனைவியும் அதே மாதிரி கணவர் பயணித்த பாதையிலே செம்பியன் மாதேவியும் மிகப்பெரிய தீவிரமான ஒரு சிவபக்தராக இருந்திருக்காங்க. அவங்க கட்டின கோயில் தான் இந்த விருத்தகிரீஸ்வரர். இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இருக்குது இந்த கோவில். அதாவது நம்ம வந்து காவேரி ஆற்றங்கரை ஓரமாக கட்டின கோயிலில் வந்து இந்த கோயிலும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. செம்பியன் மாதேவி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தராக மட்டும் இல்லாமல் நம்ம கோயிலோட செங்கற்களாக அந்த காலத்தை கட்டியிருக்காங்க. செங்கல் வச்சு கட்டின கோயிலெலாம் எல்லாமே கருங்கற்களாக வந்து மாற்றிருக்காங்க. இந்த கோயில் பாருங்கள், இந்த யாழி சிலைலாம் பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்குது. எவ்வளோ மைன்யூட்டாக நீங்கள் வந்து ஒரு இதான் வந்து ஒரு மதிநுட்பம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க சிலைக்கெல்லாம். ஒரு கருங்கற்களில் இப்போ வந்து சிலை அடிச்சிருக்கலாம், ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இப்போல்லாம் எல்லாம் சிமெண்ட் வச்சு பூசுகிறாங்க. அந்த காலத்தில் பாருங்கள், ஒளி சுத்தியல் தான் அந்த காலத்தில் வச்சு உங்கள் கைவண்ணத்தை பாருங்கள், நம்ம பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த ஆர்கிடெக்ட்லாம் பாருங்கள், அப்பா எப்படி வடிவமைப்பு பாருங்கள். நம்ம வந்து ஃபாரினர்ஸ்லாம் வெள்ளைக்காரெல்லாம் மண்டையை போட்டு குழப்பிக்கிறாங்க, எப்படா இவங்க இப்படிலாம் வந்து கட்டியிருக்காங்கன்ற மாதிரி. அவங்க எவ்வளோ இப்போ டெக்னாலஜி இதெல்லாம் வந்து இப்போ உள்ள டெக்னாலஜி வச்சு கூட இப்படிலாம் கட்ட முடியுமான்றது தெரியல. இடிஞ்சு உழுகுது. இப்போ உள்ள டெக்னாலஜி வச்சு கட்டுற கோயில கூட இடிஞ்சு உழுகுது. அந்த காலத்தில் வந்து பாருங்கள், உளி சுத்தியல் அந்த மாதிரி தான் வச்சு கட்டியிருக்காங்க. நம்ம சிற்பிகள்லாம் பாருங்கள், அவங்கெல்லாம் புகழ்ந்து தள்ளணும். அவங்களாம் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள் சிற்பிகள்லாம். அந்த காலத்து கல்தச்சர்லாம் வந்து சாதாரணமாகலாம் கிடையாது போல இருக்குது, பயங்கரமாக வந்திருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த சுவர் பாருங்கள், அது அந்த மதில் சுவரை பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். அதுக்கு மேலே நந்தி வந்து வச்சுருக்காங்க, நந்தீஸ்வரரை. சரியான ஹைட்டு இந்த கோயில். ஆனால் ரொம்ப மிகப்பெரிய பரப்பளவு, ரொம்ப பரப்பளவு அதிகம். ஆனால் நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில் கூட இவ்வளோ பரப்பளவு இருக்குமான்றது தெரியல. ஆனால் இந்த கோயில் வந்து மிகப்பெரிய பரப்பளவில் கட்டியிருக்காங்க. மிகப்பெரிய சுவர்கள்லாம் எழுப்பியிருக்காங்க அந்த காலத்தில்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த கோயில் வந்து. எல்லாரும் கட்டாயமாக வந்து பாருங்கள், ரொம்ப அழகான கோயில். இந்த கோவிலில் நம்ம செம்பியன் மாதேவி காலடி தடம் மட்டும் இல்லாமல் நம்ம கண்டராதித்தர்களோட காலடி தடங்களும் இருக்கும். மற்ற மன்னர்கள், ஏன் ராஜராஜ சோழனோட காலடி தடம் கூட இந்த கோயிலில் இருக்கலாம். அப்பேற்பட்ட கோவில் தான் இது. நம்ம மற்ற சோழர் மன்னர்களோட காலடி தடமும் இருக்கும். இந்த கோயிலுக்கு வரும்போது அவங்க ஒரு உணர்வோடு இருக்கும். அவங்க காலடி தடத்தை பதிச்ச இடத்துல நாமளும் காலடி தடத்தை பதிக்கிறோன்ற ஒரு உணர்வு இருக்கும். இது பாருங்களேன், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ட்ராப், அதாவது வந்து ஒரு சுரங்கப்பாதை நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் இது. இங்கே தான் வந்து அந்த பாருங்கள், இப்போ வந்து கேட்லாம் போட்டு மாதிரி சேஃப்டியாக வச்சுருக்காங்க இந்த இடம். இது வந்து ஒரு ட்ராப், இது வந்து ஒரு சுரங்கப்பாதை. இது வழியாக நீங்கள் போனீங்கன்னா ஒரு முருகர் கோயில் வழியாக நீங்கள் போகலாம். இங்கே வந்த ஒரு ஒரு கோயிலில் வந்து இருக்கவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள், அவங்க பேசுகிறத வந்து நான் போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த சிலைகள்லாம் பாருங்களேன், ரொம்ப மைன்யூட்டாக அடிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு விரல் அளவுக்கு அவர் தலைபாகம் தலை இருக்கும் பாருங்களேன். அங்கே பாருங்களேன், எவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது பாருங்களேன். என்னோடய சுண்டு விரல் அளவிற்கு தான் அவங்க தலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட டெக்னாலஜி பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ செதுக்கிறதுல எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அங்கே பாருங்கள், விரல் அளவுக்கு தான் இருக்குது. சிலைகள்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு துல்லியமாக ஒரு இதுவே வந்து ஒரு கோபுரம் அளவுக்கு தான் அவங்க கட்டியிருப்பாங்க பாருங்கள். தெரியுதா? சுண்டு விரல் அளவுக்கு தான் அவங்க தலையே இருக்குது. ஒரு நடனம் ஆடுற மாதிரி இருக்குது பாருங்கள். சிலைகள்லாம் பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த சிலைகள்லாம் வந்து செதுக்கிறதுலாம் வந்து ஒரு சாதாரண விஷயமே இல்லை. அங்கே பாருங்கள், ஒரு பறவை மேலே உட்கார்ந்து அமர்ந்திருக்கா மாதிரி இருக்குது பாருங்கள் சிலை. இங்கே பாருங்கள், ஒரு நடனம் ஆடுற மாதிரி இருக்குது. இதுவே பாருங்கள், ஒரு கோவிலோட அமைப்பு மாதிரி இருக்கும். இந்த இந்த தூண், இந்த இது இருக்கு இல்லையா, இந்த பாகம் இருக்கு இல்லையா, இதுவே பாருங்கள் ஒரு தூண் மாதிரி இருக்கும். மேலே வந்து கோபுரம் இருக்கும். நான் மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள், மேலே வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு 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 கோவில் அமைப்பு மாதிரியே கட்டியிருக்காங்க பாருங்களேன். மேலே கலசம் வச்சு கீழே பிரம்மதேவர் நினைக்கிறேன். பாருங்கள், முகம் இருக்குது, எவ்வளோ ஒரு பறவையில் அமர்ந்திருக்க மாதிரி இருக்கார். இப்போ ஆச்சரியமாக இருக்குது, இதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்பேற்பட்ட ஸ்ட்ரக்சர் பாருங்கள். இதுதான் சோழா ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்கல்ல, சோழர் கட்டிடக்கலை. இங்கே பாருங்கள், யாழி சிலை பாருங்கள், சிம்ம யாழி. இதெல்லாம் இது நிறைய வகையான யாழி இருக்குது. சிம்ம யாழி, மூஷிகை யாழி, கஜ யாழி, அதாவது கஜ யாழினா யானை யாழின்னுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட யாழி சிலைகள் வந்து அந்த காலத்தில் அமைச்சிருக்காங்க. ஒரு வேளை இந்த மாதிரி மிருகங்கள் இருந்திருக்கிறதுக்காக அப்படி அமைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. நம்ம தமிழர்கள் எதுவும் வந்து சும்மாலாம் அப்படியெல்லாம் வடிவமைக்க மாட்டாங்க. எல்லா கோயிலும் இந்த மாதிரி யாழி சிலைகளை வந்து பார்க்க முடியும். அந்த அக்கா சொல்லுவாங்க பாருங்கள்.
எங்கக்கா போகுது? ஓ, கொளஞ்சிப்பாறை முருகர்.
அவங்கள கேட்டு கொஞ்சம் இது கூப்பிடுங்களேன்.
கொளஞ்சிப்பாறை முருகர்.
இந்த மாதிரி.
இங்கே இருக்க சுரங்கப்பாதை வந்து கொளஞ்சிப்பாறை முருகர் ஒரு கோயில் இருக்கு போல இருக்குது. இந்த சுரங்கப்பாதை வழியாக நம்ம போனால் அந்த முருகர் கோயிலுக்கு போகலான்றது அவங்க அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க. சோழர்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுரங்கப்பாதை அமைக்கிறதுலாம் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லலாம். இங்கே மட்டும் இல்லை, நிறைய கோயில் வந்து சிவாலயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சுரங்கப்பாதை அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கோயிலும் ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. அந்த சுரங்கப்பாதையை நான் வந்து காட்டுறேன் பாருங்களேன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த சுரங்கப்பாதை. கீழே உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு படிக்கட்டு போகிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன், தெரியுதான்னு பாருங்கள்.
சரி, உங்களுக்கு சரியாக வேறு தெரியல, நான் வந்து அது மேலே ஏறி நின்று காட்டுறேன். ஆக்சுவலி இது மாதிரி காட்டக்கூடாது தான். இந்த நேரம் உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு மேலே ஏறி மட்டும் அந்த படிக்கட்டு போகிற அளவுக்கு வரைக்கும் நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த கோயில் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த வடிவமைப்புலாம் பாருங்கள். அந்த குழவுலாம் போடுவாங்க இல்லையா, ஒரு கயிறு மாதிரி ஒரு குழவுலாம் போடுவாங்களே, ரொம்ப அழகாக இருக்கு போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்கிடெக்சர்லாம் வந்து சோழர்களுக்கே ஒரு தனித்துவமானதான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். எல்லா மக்களும் கட்டாயம் வந்து இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்க, இதுதான் இந்த சுரங்கப்பாதை. உள்ள படிக்கட்டுலாம் போகும், அதுக்குள்ளே தான், இதுக்குள்ளே தான் போகுது அந்த படிக்கட்டு. நான் காட்டுறேன், மேலே ஏறி நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். கோபுரத்தை பாருங்களேன். அப்பா பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, இது கண்டிப்பாக இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கோயில். ஒரு பிரம்மாண்டத்துக்கு எடுத்துக்காட்டே இந்த கோயில் நம்ம சொல்லலாம் போல இருக்குது. செம்பியன் மாதேவி தீவிர தீவிர சிவபக்தர்ன்றது இந்த கோயிலுக்கு வந்தால் உங்களுக்கு கட்டாயம் தெரியும். இந்த விருதகிரீஸ்வரர் இந்த கோயில் வந்து யாரும் மறந்துடாதீங்க. இந்த விருதகிரீஸ்வரர் வந்து இது மூலியமாக, இந்த காணொலி மூலியமாக எல்லா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நம்மளோட கடமையாக இருக்கணும். நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில் எப்படி இப்போ பிரம்மாண்டமாக இருக்கோ அதே அளவுக்கு இருக்குது. இந்த புகழை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்குது. நம்ம தமிழர்களாகிய நாம தான் இந்த வேலையில் நம்ம செஞ்சே ஆகணுன்ற ஒரு இது இருக்குது, கட்டாயம் இது. ஏன்னா இவ்வளோ பெரிய படைப்பை வந்து கொடுத்துட்டு போனது நம்மளோட ஒரு ஷேர் பட்டன் நம்ம பண்ணால் போதும், இது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கலாம். இங்கே பாருங்களேன், சுரங்கப்பாதை பாருங்களேன், அந்த படிக்கட்டுகள்லாம் இருக்கும் பாருங்கள். இது வழியாக நம்ம போனால் கொளஞ்சிப்பாறை முருகர் கோயிலுக்கு போகிறதா வந்து அந்த அக்கா வந்து சொன்னாங்க. இந்த கோயிலில் இருக்கிற அந்த அக்கா சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த ட்ராப்ஸ்லாம் அவங்க வந்து செட் பண்ணி வச்சிருக்கு போகிறதுலாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கோயிலுக்கு வந்து அவங்க இந்த மாதிரி சுரங்கப்பாதைலாம் அமைச்சிருக்காங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கோயிலில் வந்து கீழே வந்து ஒரு சுரங்கப்பாதை வந்து தோண்டும் போது ஒரு சுரங்கப்பாதை வந்து கண்டதாக நான் வந்து பார்த்தேன் நியூஸ் சேனலில் கூட. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவங்க எப்பயுமே வந்து ஒரு ஆபத்து காலகட்டங்களில் வரும்போது மன்னர்கள் வந்து அந்த சுரங்கப்பாதையை வந்து பயன்படுத்துவதாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் இப்போ எப்படின்னு வந்து சேஃப்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த காலத்தில் ஒரு பாதுகாப்புக்காக மன்னர்கள் வந்து சுரங்கப்பாதை வந்து பயன்படுத்தினதாகவும் சொல்கிறாங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பரப்பளவில் கட்டியிருக்காங்க. இது நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து ஒரு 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 அரை மணி நேரத்துலலாம் பார்த்துட்டுலாம் போயிட முடியாது. அந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் பொறுமையாக நீங்கள் பார்க்கணுன்னா ஒரு முழு ஒரு நாள் கூட ஆகும். அப்படின்னு இல்லை, நீங்கள் வேகமாக பார்க்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அரை நாளாச்சும் தேவைப்படும், ஒரு ஆஃப் டே ஆச்சும் தேவைப்படும் இந்த கோயிலுக்கு வந்து பார்க்கணுன்னா. ஏன்னா போக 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 போய்கிட்டே இருக்கும். நீங்கள் கருவறைக்குள்ளே போனால் கூட இந்த கோயில் வந்து போய்கிட்டே இருக்கும். நிறைய சிலைகளை நீங்கள் பார்க்கலாம், நிறைய நிறையா சிவ சிலைகளை நீங்கள் பார்க்கலாம். லிங்க வடிவமைப்பில் இருப்பார் சிவபெருமான், நிறைய இருக்கும் இந்த கோயில். அண்ணாமலையாக இருப்பார் சிவபெருமான், நிறைய கோலங்களை வந்து காட்சி தராரு. இந்த கோயில் வந்து ஒரு அரை நாள் ஆச்சும் ஆகும், கண்டிப்பாக ஆகும். நீங்கள் எல்லோரும் கட்டாயம் வந்து பாருங்கள். இது நிறைய கண்டிப்பாக இது வந்து ஏகப்பட்ட வேலைப்பாடுகள் இந்த கோயில் நடந்திருக்கு. ரொம்ப பெரிய பரப்பளவு. அதனால் அந்த கோயில் அழகாக இருக்கும், மனசுக்கு வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்தாலே நம்ம சோழ இளவரசி உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். அவங்க பேர் செம்பியன் மாதேவி. இப்போ பாருங்களேன், நான் காட்டுறேன் பாருங்கள்.
நாம கூட இந்த கோயில் வந்து ஒரு சாதாரணமா நினைச்சிட்டோம். நான் வந்து இந்த கோயில் வந்து நம்ம முதல்ல வந்து தேடும் போது வந்து ஒரு பெரிய பரப்பளவுல இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா இந்த கோயில் பாத்தீங்கன்னா என்னையே வியப்புல ஆத்துற அளவுக்கு தஞ்சை பெருவுடையார் கோயில் அளவுக்கு இது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா நம்ம சோழ பேரரசி செம்பியன் மாதேவி வந்து மிகப்பெரிய ஒரு சிவபக்தர்ன்றது இந்த கோயில் நீங்க வந்தீங்கன்னா கட்டாயம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் இந்த கோயில் கட்டாயம் வாங்க. மிகப்பெரிய பரப்பளவுல கட்டியிருக்காங்க. அந்த கோபுரத்தை பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பாருங்க எவ்வளவு அழகான கோயில், ரொம்ப பெரிய பரப்பளவுல இருக்கு. அப்படியே அந்த சைடு கொஞ்சம் காட்டு, இந்த பக்கம் எப்படி காட்டு. நம்ம சோழ பேரரசி இருக்காங்க இல்லையா, செம்பியன் மாதேவி. இவங்க வந்து கண்டராதித்தருடைய மனைவி தான் இவங்க செம்பியன் மாதேவி. கிட்டத்தட்ட வந்து 5 மன்னர்களை வந்து அரியணையில ஏத்துனவங்க தான் இந்த செம்பியன் மாதேவி. அவங்க வரலாறு என்னன்னு நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய காணொலியில வந்து போட்டிருக்கோம். அவங்க கட்டினதான் இந்த பிரம்மாண்டத்தின் உச்சம் விருதகிரீஸ்வரர் கோவில். வாங்க பார்ப்போம். கோபுரம்லாம் பாருங்க.
பொன்னியின் செல்வன் நாவல் வந்து படித்தவங்களுக்கு இந்த செம்பியன் மாதேவியை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க வந்து உத்தம சோழர் இருக்கார் இல்லையா, சேந்தன் அமுதன் சொல்லி ஒரு பொன்னியின் செல்வனில் வரும் படம் கூட வந்திருக்கும் இல்லையா, அதில் வர செம்பியன் மாதேவி அவங்க தான் இந்த கோயில் வந்து அமைச்சது. கணவர் வந்து கண்டராதித்தர், அவர் பேர்லேயே கூட இங்கே வந்து ஒரு கோபுரம் இருக்கும், கண்டராதித்தர் கோபுரம்னு. இதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் பார்ப்பீங்க. இந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் இது பார்த்தீங்கன்னா ஒரு தேர் அமைப்பு போல் இருக்கும். இங்கே ஒரு அம்மன் சிலையும் இருக்குது. ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ரொம்ப சிலையெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள், இன்னும் கிட்ட போயிட்டு காட்டுறேன். ரொம்ப அழகான ஒரு கோயில். ஆனால் அது மக்கள் எல்லாரும் கொண்டு போயிட்டு இது வந்து சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. இது எல்லாருக்கும் நம்ம வந்து தெரியப்படுத்த இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்றதை நாம் ஒரு ஷேர் பட்டன், நம்ம பண்ணுற ஒரு ஷேர் சின்ன ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலாம். நம்ம செம்பியன் மாதேவி இருக்காங்க இல்லையா, அவங்களோட மகன் தான் உத்தம சோழன். நியாயமாக பார்த்தா சுந்தர சோழருக்கு அடுத்து இளவரச பட்டம் யாருக்கு சூட்டியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உத்தம சோழருக்கு தான் சூட்டியிருக்கணும். ஆனால் அப்போ வந்து பட்டத்து இளவரசர் நம்ம ஆதித்த கரிகாலர் இருந்ததுனால அப்போ வந்து உத்தம சோழருக்கு வந்து சூட்டலை. ஏன்னா வந்து நியாயமாக பார்த்தா அவர் உத்தம சோழர் தான் வந்து அப்போ பட்டத்து இளவரசராக வந்து ஆக்கியிருக்கணும். ஆனால் ஆதித்த கரிகாலருக்கு மணிமகுடம் சூட்டியிருப்பாங்க, இளவரச பட்டம் சூட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்த கரிகாலன் வந்து ஒரு மர்மமான முறையில் வந்து கொல்லப்பட்டது வந்து நான் ஏற்கனவே ஒரு இன்னொரு காணொலியில் போட்டிருக்கேன். ஆதித்த கரிகாலன் மரணம் சொல்லி இன்னொரு காணொலியில் போட்டிருப்பேன். இந்த காணொலியும் எல்லோரும் மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சிலை வரும் பாருங்களேன், பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இந்த மாதிரி சிலையெல்லாம் வந்து அற்புதமாக வந்து நுழைவாயில வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க, வடிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த சிலையெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ தத்ரூபமாக வந்து ஒரு ஒரு வளையம் மாதிரி அதுக்குள்ளே ஒரு சிலை வச்சு அமைச்சிருக்காங்க பாருங்களேன்.
இந்த வேலைப்பாடுகள்லாம் என்னென்னா, நம்ம இப்போ உள்ள அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, அட்வான்ஸ்டு அந்த மாதிரி டெக்னாலஜி வச்சு கூட கட்ட முடியுமான்றது ஒரு சந்தேகம் தான். ஏன்னா அப்படியும் வந்து கட்ட முடியல ஒரு சிலையெல்லாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யாழி சிலையெல்லாம் வந்து பற்களை வந்து கொண்டு வர முடியல அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு. ஆனால் அந்த காலத்தில் பாருங்கள், உளி சுத்தியல் அந்த மாதிரி வச்சு அந்த மாதிரி டூல்ஸ் அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி சிலைகள்லாம் வந்து செதுக்கியிருக்காங்க கையாலே, ஹேண்ட்மேடு. அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்கள். நம்ம ஆதித்த கரிகாலன் இருக்கார் இல்லையா, அவர் கழித்து யார் வந்து நியாயமாக வந்து பார்த்தோன்னா உத்தம சோழர் தான் பட்டத்து இளவரசராக தான் ஆகியிருக்கணும். அப்போ வந்து மக்களோட வேண்டுகோள் படுவது என்ன பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் தான் வந்து அடுத்த ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ராஜராஜ சோழன் வந்து மிகப்பெரிய பெருந்தன்மையான மன்னர் இல்லையா. அவர் என்ன பண்ணுவார், எனக்கு மணிமகுடம் சூட்டு நேரத்தில் வந்து உத்தம சோழர் தலையில் வந்து அந்த மணிமகுடத்தை வந்து சூட்டுவார். அதனாலே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பெருந்தன்மையான ஒரு மன்னராக வந்து ராஜராஜ சோழன் வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாரோட மனசில் வந்து இடம் பெற்றிருக்காரு ராஜராஜ சோழன். இந்த தூண்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகான ஒரு தூண்களாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, கண்டராதித்தர் சொன்னேன் இல்லையா, இப்போ நீங்கள் அதை பார்ப்பீங்க பாருங்கள். இந்த கோவிலே வந்து கண்டராதித்தருக்கு அவர் பேர்லேயே இப்போ நீங்கள் பார்க்கலாம். செம்பியன் மாதேவியோட கணவர், அவர் பேர் வந்து கண்டராதித்தர். இந்த கண்டராதித்தரோட பேர்லேயே வந்து இங்கே ஒரு வந்து கோபுரம், இந்த கோபுரம் இருக்கு இல்லையா, இது வந்து கண்டராதித்தர் கோபுரம் சொல்லி அவங்க வந்து போட்டிருப்பாங்க. ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். அந்த ஆர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டராதித்தன் கோபுரம். அங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அந்த கண்டராதித்தன் கோபுரம்ன்றது அவர் பேர்லேயே வந்து இங்கே சூட்டியிருக்காங்க. செம்பியன் மாதேவியோட கணவர் தான் அவர். இவர் ஒரு மன்னராக இருந்திருக்காரு, அரியணையிலையும் இருந்திருக்காரு. ராஜ சோழ மன்னர்லேயும் இவரும் ஒருத்தர். நம்ம சுந்தர சோழருக்கு முன்னாடி இவர் தான் இருந்திருக்காரு, கண்டராதித்த சோழர். ஒரு பேர் கண்டராதித்தன் கோபுரம் பாருங்கள். செம்பியன் மாதேவியோட கணவர் தான் இவர். இங்கே யாழி சிலையெல்லாம் பாருங்களேன், இங்கே நிறைய நீங்கள் யாழி சிலைகளை நீங்கள் பார்க்கலாம். இவர் வந்து சிம்ம யாழின்னு சொல்லுவாங்க. சிம்ம யாழி, கஜ யாழி, யானை யாழி, இந்த மாதிரி மூஷிக யாழின்ற மாதிரி நிறைய யாழி சிலைகள் இருக்குது. இது வந்து சிம்ம யாழி. அதோட வடிவமைப்பு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். இப்போ இது நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து கஜ யாழின்னு சொல்லுவாங்க, அல்லது யானை யாழி அப்படின்னு சொல்லுவாங்க. யானை அந்த துதிக்கை இருக்கு இல்லையா, தும்பிக்கை இருக்கு இல்லையா, அதனால் இது வந்து யானை யாழின்னு சொல்லுவாங்க. இன்னும் இது வேறு யாழிகள்லாம் இருக்குது. மூஷிகை யாழி, அதாவது எலி முகம் கொண்டு இருக்கும், அதெல்லாம் மூஷிகை யாழின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய யாழி சிலை இருக்குது. நந்தீஸ்வரர் இருக்கார் பாருங்கள், நந்தி பகவான் இருக்கார். எல்லா சிவாலயத்துக்கும் நீங்கள் போகும்போது நந்தீஸ்வரர் வணங்கிட்டு துவாரபாலகர் வணங்கிட்டு தான் நீங்கள் செல்லணும். அதாவது சிவபெருமானை வணங்கணும். இதை நான் எல்லா காலையிலும் சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா அது வந்து ஒரு ப்ரொசீஜராகவும் இருக்குது. பாருங்கள், இந்த யாழி சிலைகள்லாம் பாருங்கள், இந்த தூண்களை பாருங்களேன், எப்படி ஒரு கைவண்ணம் பாருங்கள். அடடா, ரொம்ப அழகாக ஒரு அற்புதமான ஒரு சிலையில் இதில் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
என்ன ஒரு டெக்னாலஜிப்பா! அடேங்கப்பா, செம்மையாக கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி கட்டியிருப்பாங்க பாருங்கள். இந்த யாழி சிலையில் எப்படி ஒரு வடிவமைப்பு பாருங்கள். அந்த காலத்து சிற்பிகள்லாம் வந்து நிஜமாலே ரொம்ப ஜீனியஸாக இருந்திருக்காங்க, ரொம்ப புத்திசாலிங்க அவங்களாம். இப்போல்லாம் கூட இது மாதிரி கட்ட முடியுமா? நான் இதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் கட்ட முடியுமான்றது தெரியல. அந்த காலத்தில் கட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பொக்கிஷமாக தான் வந்து பாதுகாக்கணும் இந்த மாதிரி கோயில்கள்லாம். இது வந்து யுனெஸ்கோ அமைப்பு ஏன் இந்த கோயில் வந்து விடுபட்டுச்சுன்றது தெரியல. அவங்க வந்து இந்த கோயில் வந்து ஒரு பாரம்பரியமாக வந்து அறிக்கை வந்து அறிவிச்சிருக்கணும். இது எப்பேற்பட்ட ஒரு கோயில் பாருங்கள். நந்தீஸ்வரர் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கார் பாருங்கள் நந்தீஸ்வரர். இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து நேரம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆச்சு. ஆனால் நாங்கள் போகும்போது இருட்டிருச்சு. நைட்டு ஒரு 8-9 ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் பார்த்தா கூட இந்த கோயில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படும், ஒரு நாள் முழுக்க தேவைப்படும் இந்த கோயில். ஏன்னா அவ்வளோ நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம பொறுமையாக பார்க்கறது பாருங்கள். ஈஸ்வரர் இருக்கார், சிவபெருமான். இந்த பாருங்கள் சிலைகள்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். சிலைகள் நம்ம வரவேற்கிற மாதிரி வணக்கம் சொல்கிற மாதிரி ரொம்ப அழகாக வடிவமைப்பு. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழி சிலையில் தான் நீங்கள் பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க, பொறுமையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால். இல்லைனா வந்து ஒரு நீங்கள் கொஞ்சம் வேகமாக பார்க்கணும்னு நினச்சா கூட ஒரு அரை நாள் ஆச்சு கட்டாயம் தேவைப்படும், கட்டாயம் தேவைப்படும் இது கோயிலுக்கு. ரொம்ப அழகான ஒரு கோயில். இந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர், முழு ஸ்ட்ரக்சர் நான் வந்து காட்டுறேன். இந்த இதில் முழு ஸ்ட்ரக்சர் இது வந்து போட்டிருப்பாங்க. இந்த காணொலியிலே காட்டுறேன் பாருங்களேன். நம்ம Tamil payani சேனல் வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து நம்ம சிவாலயம் பற்றியும் நம்ம வந்து சோழ வரலாறுகளை பற்றியும் நம்ம வந்து பாண்டிய வரலாறு, சேர வரலாறு எல்லோரும் வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களோட ஆதரவு வந்து கட்டாயம் எங்களுக்கு கொடுங்க. இதுதான் அந்த கோயிலோட முழு அமைப்பு. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக வந்து பண்ணியிருக்காங்க. இருட்டிருச்சு நாங்கள் போகும்போது. நீங்கள் எல்லோரும் இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லார்ட்டும் ஷேர் பண்ணுங்கள், கொண்டு போய் மறக்காமல் சேருங்க. நம்ம இன்னொரு Tamil payani காணொலியில் நம்ம சந்திக்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.